ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பெண்களுக்கான வீடியோ. யாரும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கு புரியும். kanniyakumari மாவட்டம் கொல்லங்கோடு பகுதியில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கொல்லங்கோடு சூழால் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்தவங்க கீதா. அவங்களுடைய கணவர் உடல்நிலை சரியில்லாமல் போன வருடம் காலமாயிட்டாங்க. அவங்க பொண்ணு பையன் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி அவங்க ரெண்டு பேரும் தனியாக இருக்காங்க. இந்த அம்மா மட்டும் தனி வீட்டில் வசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு இன்விடேஷன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வந்திருக்காங்க. சரி, ரிலேஷன்ஸ் தானேன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிருக்காங்க. வீட்டில் கொண்டு போய் உட்கார வச்சதுக்கப்புறமேட்டு டீ காஃபி ஏதாவது வேணுமான்னு கேட்டதுக்கு தண்ணி மட்டும் கேட்டிருக்காங்க. தண்ணி எடுக்கிறதுக்காக அந்த அம்மா உள்ளே போயிருக்காங்க. தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த வழியில் சொந்தம், யாருக்கு கல்யாணம், என்ன இன்விடேஷன் கொண்டு வந்திருக்கீங்கன்னு டீட்டெயில் கேட்டிருக்காங்க. கேட்டதுக்கு அவங்க மலுப்பலாக பதில் பேசியிருக்காங்க. இதனால் இந்த அம்மாவுக்கும் டவுட் ஆயிருக்குது. இந்த அம்மா டவுட் பண்ணுறதுக்குள்ளார அவங்க ரெண்டு பேரும் சுதாரிச்சுக்கிட்டாங்க. அம்மாவோட கை காலு ரெண்டையும் கட்டி போட்டுட்டு அவங்க வாயில் துணியை வச்சு அமுக்கிட்டு அவங்க பீரோவில் இருந்த எட்டே முக்கால் பவுன் தங்கத்தை கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க. அப்புறம் அந்த அம்மா வாயில இருந்த துணியை எப்படியோ வெளியில் துப்பி அதுக்கப்புறமா சத்தம் போட்டதுக்கப்புறம் அக்கம் பக்கத்துக்காரங்க வந்து அந்த அம்மாவோட கை காலெல்லாம் எடுத்து விட்டு காப்பாற்றிருக்காங்க. அப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஆமாம், திருட வரவன் உனக்கு இன்விடேஷன் அடித்து கொடுத்துட்டு வருவான்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை கூட இப்போது ரியலாக பண்ணிட்டாங்க. முன்பின் தெரியாத நபர்களை வீட்டுக்குள்ளே அனுமதிக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் வெளியில் வச்சு பேசி அனுப்பிடுங்க. அடுத்ததாக நடந்த சம்பவம் bengaluru இல் நடந்திருக்கு. இவங்க வந்து Kolkata வை சேர்ந்தவங்க. இவங்க bengaluru இல் ஒரு ஸ்பாவில் நாலு வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க பேர் பார்த்தீங்கன்னா பரிதா கான். இவங்களோட வயசு நாற்பத்தி ரெண்டு. இவங்களோட இவங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்க. ஒரு பொண்ணுக்கு இருபத்தோரு வயசாகுது, இன்னொரு பொண்ணுக்கு பதினாறு வயசாகுது. அவங்க பொண்ணுங்க ரெண்டு பேரும் Kolkata வில் தான் படிச்சுட்டு வராங்க. இங்கே ஃபோட்டோவில் பார்க்குற இந்த நபரோட பேர் ரீகன் அகமத் அலைஸ் கிரிஷ். இவரோட வயசு முப்பத்தி ரெண்டு. இவர் ஒரு தனியார் நிறுவனத்தில் கார் டிரைவராக இருக்கிறாரு. இவர் அடிக்கடி இந்த ஸ்பாக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காரு. அதனால் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு நட்பு ஏற்பட்டு இவங்க காதலாக மாறி இருக்குது. இந்த கிரிஷ் பரிதா கிட்ட அடிக்கடி எனக்கு கல்யாணம் பண்ணிக்கோன்னு கேட்டுகிட்டே இருந்திருக்காரு. ஆல்ரெடி அவங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்கிறதுனால அதை மனசில் வச்சு அந்த அம்மா கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பரிதா Kolkata வில் வசிக்கக்கூடிய தன்னோட ரெண்டு பொண்ணுங்க கூட போய் கொஞ்ச நாள் ஸ்டே பண்ணிவிட்டு அதில் ஒரு பொண்ணை மட்டும் bengaluru க்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. யோயோ அப்படிங்கிற ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கியிருந்திருக்காங்க. இந்த சுச்சுவேஷனில் இருபத்தி எட்டாம் தேதி கிறிஷோட பிறந்த நாள் வந்திருக்குது. தன்னோட பிறந்த நாளை பரிதா கூட செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு கிறிஷ் முடிவெடுத்திருக்காரு. அதன்படி பரிதாவும் வர ரெண்டு பேரும் பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஹோட்டல்ஸ், மால்ஸ் அந்த மாதிரி போயிருக்காங்க. போனதுக்கப்புறம் கிறிஷ் ஏற்கனவே என்ன திட்டம் போட்டு வச்சிருக்கிறாருன்னா, மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி கேட்போம், கேட்குறதுக்கு அவள் ஓகே சொன்னால் ஓகே, அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னான்னா நம்ம அவளை கொன்றுடணும்னு முடிவெடுத்து வரும்போது ஒரு கத்தியும் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. மறுபடியும் கேட்டிருக்காரு என்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி. அதுக்கு பரிதா திட்டவட்டமாக என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே இடுப்பில் வச்சுருந்த கத்தியை எடுத்து அவங்கள பதினஞ்சு குத்து குத்தி ஸ்பாட் அவுட் பண்ணிட்டாரு. அவர் லாஸ்ட்டாக பரிதாவை கூட்டிகிட்டு போன இடம் பார்க். அங்கே வச்சு தான் அவர் பிளான் பண்ணபடி எல்லாத்தையும் நடத்தி முடிச்சிட்டாரு. பக்கத்தில் இருந்த இளநீ கடைக்கார பார்த்து சவுண்டு கொடுக்குறதுக்குள்ளார அவர் அங்கேருந்து எஸ்கேப் ஆகி பக்கத்தில் ஜெயா நகர் போலீஸ் ஸ்டேஷனில் போய் சரண்டர் ஆகிட்டாரு. நடந்த இந்த சம்பவத்தில் ரொம்பவே பாதிக்கப்பட்டது அந்த அம்மாவோட ரெண்டு பொண்ணுங்க தான். இவங்க இவங்களோட சொந்த தேவைக்காக, ஆசைக்காக அந்த ரெண்டு பொண்ணுங்களோட வாழ்க்கையை சேர்த்து அழிச்சிட்டாங்க. எப்பயுமே நம்மளை நம்பி இருக்கிறவங்கள பார்த்துக்கிறது நம்மளோட கடமை. தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க. தன்னோட லாபத்துக்காகவும் தன்னோட ஆசைகளுக்காகவும் நம்மளை நம்பி இருக்கிறவங்கள கைவிடுறதுங்கிறது ரொம்ப தப்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.